நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சத்தான சுவையான முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல ஒரு பாரம்பரியமான ரெசிபி. நிறைய சத்துக்கள் இருக்குது, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து இட்லி தோசையோட தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட சுட சுட சாதத்தோடு சேர்த்து நெய் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாகவும் சுவையாகவும் இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல் தட்டி சேர்த்துருக்கேன். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு சேர்த்துருக்கேன். லைட்டாக எண்ணெய் விட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும், அதிகமாக எண்ணெய் விடக்கூடாது. இல்லைன்னா இது வந்து அப்படியே வாணலிலே பிடிச்சிக்கும். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் விட்டு பூண்டையும் புளியையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும் பொடி. அதனால் நல்லா வதக்கி எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ அடுத்ததாக நான் ஒரு கப்பு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன், நூறு கிராம். இதையும் நல்லா நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருக விடக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் வந்து இரும்பு சத்து, கால்சியம் சத்துலாம் நிறைய இருக்குது. பாருங்கள், நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது நான் உளுந்து வந்து நூறு கிராம் சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இதுவும் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. நாம் பொடி பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவையானப்போ எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ உளுந்தும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டு நம்ம அடுத்ததாக மிளகு வறுக்கிறோம். மிளகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஜீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வறுத்துக்கலாம். ஜீரகம் கரிஞ்சிடக்கூடாது. நல்லா வறுபட்டு வந்தோடனே நம்ம எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எள்ளு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடுறோம். அடுத்தது கொத்தமல்லி விதை, தனியா தனியா விதையும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வறு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம பொடியை பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தோசைக்கெலாம் கூட பொடி தோசையாக செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மிளகாயும் வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் வந்து நான் ஒரு நாலு மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்ம எண்ணெய் ஊற்றாம தான் வறுத்து எடுக்கணும். மிளகாயும் நல்லா வறுப்பட்டு வந்துச்சு. இப்போ அதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் வந்து முருங்கைக்கீரை நல்லா கா கழுவிட்டு நல்லா நான் காய வச்சு எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். சும்மா இதை லைட்டாக வ வறுத்தா போதும். நான் முன்னையே நான் காய வச்சு எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சு தான் நம்ம வ வறுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சிரும். முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. இப்போ கருவேப்பிலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கை சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம வறுப்பட்டு வறுத்துன்னு எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வறுப்பட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி அதையும் வறுத்து எடுத்துக்கணும்.
இட்லி, தோசை, சாதத்தோடலாம் இந்த பொடியை வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம தேவையானப்ப நல்லா சுடு சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்டா இந்த பொடியை போட்டு சூப்பராக இருக்கும். எல்லாமே நம்ம வறுத்து எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துருச்சு. இது நல்லா ஆறினோடனையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதோட உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், உப்பையும் நல்லா வறு வறுத்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். இன்னும் பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டு கொரகொரப்பாக முருங்கைக்கீரையும் சேர்த்து இப்போ அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அதோட பெருங்காயத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. நம்ம முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.